நாமக்கல்லில் முதல்வர் மருந்தகம் வேண்டாம் என அளித்த மனுக்களை அதிகாரிகள் வாங்க மறுத்துவிட்டதாக தொழில் முனைவோர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். நாமக்கல் மாவட்டத்தில் மலிவு விலையில் மருந்துகளை விற்பனை செய்யும் முதல்வர் மருந்தகங்கள் கடந்த பிப்ரவரி 24ஆம் தேதி செயல்பாட்டிற்கு வந்தன. அதன்படி தொழில் முனைவோர்கள் கூட்டுறவு சங்கங்கள் மூலம் மொத்தம் 27 முதல்வர் மருந்தகங்கள் அப்பகுதியில் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் முதல்வர் மருந்தகங்களை கடும் நஷ்டம் காரணமாக நடத்த முடியவில்லை என கூறி தொழில் முனைவோர்கள் சிலர் வேளாண்மை கூட்டுறவு விற்பனை சங்க துணை பதிவாளரிடம் மனு அளிக்க சென்றனர். அப்போது அவர்களின் மனுக்களை அதிகாரிகள் வாங்க மறுத்து திருப்பி அனுப்பியதாக அவர்கள் வேதனையுடன் தெரிவித்தனர்.
Tamilnadu ஃபுல்லாக ஒரு 1000 கடைங்க தமிழக முதலமைச்சர் திறந்து வைத்தார். 24/2/25 முதல் திறந்து வச்சார். நாங்களும் இது நல்லா வியாபாரம் ஆகும் அப்படின்னு எங்கள் விருப்பப்பட்டு தான் நாங்கள் போய் எடுத்தோம். விருப்பப்பட்டு எடுத்து நடத்தினோம். எவ்வளவோ எஜுகேட் பண்ணாங்க, வர்றவங்ககிட்ட எஜுகேட் பண்ணி ஒன்றும் இந்த மருந்து யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க. ரேட்டு கம்மியாக இருக்குது. இது வரலும் மொத்தம் 14,900 சில்லற ரூபாய்க்கு தான் விற்றுருக்குறோம் 2 மாதத்தில். அதனால் வாடகை கட்ட முடியல, கரண்ட்டு பில்லு, மருந்தாளுநர் சம்பளம், அப்புறமேட்டு நெட்வொர்க் கனெக்ஷனு, மற்ற இதர செலவினங்களுக்கு பணம் இல்லை. அதனால் இதை ஒப்படைக்கிறோம். எங்களுக்கு ஏதோ ஒரு வழி பண்ணால் பரவாயில்ல, இல்லையா நாங்களே நடத்தணும்னு சொன்னால் எங்களுக்கு அமௌண்ட்டு மாதம் ஆனால் 25,000 to 30,000 ரூபாய்க்குள்ள செலவாகுது. அதை கொடுத்தா பரவாயில்லைங்க.